நேசா கூட்டுறவு கழகத்தின் ஒவ்வொரு உறுப்பினரும் சொந்த வீடு கொண்டிருக்கும் இலக்கை அடைவதில் சாதனை செய்துள்ளது. நெகிரி செம்பிலான் மாநிலத்தில் ரந்தாவ் கோலாசாவாவில் தாமா நேசா டெலிமா வீடமைப்பு திட்டத்தில் வீடு வாங்கியவர்களுக்கு சாவி வழங்கும் விழாவில் தலைமையுரையாற்றிய நேசா கூட்டுறவு கழக தலைவர் டத்தோ சசிகுமார் பழனியப்பன் இவ்வாறு கூறினார். இந்திய சமுதாயத்தின் சொத்துரிமை மேம்பாட்டிற்காக நேசா கூட்டுறவு கழகம் தோற்றுவிக்கப்பட்டது. பல போராட்டங்களுக்கு பிறகு நேசா தனது வீடமைப்பு திட்டத்தை கோலாசாவாவில் வெற்றிகரமாக கட்டி முடித்துள்ளது. இந்த வீடு திட்டத்தில் பங்கெடுத்த சுமார் அறுபத்தி ஐந்து வீடுகளுக்கான சாவிகள் இன்று அதன் உரிமையாளர்களுக்கு ஒப்படைக்கப்பட்டது. இந்நிகழ்வுக்கு தலைமையேற்று சாவிகளை எடுத்து வழங்கிய தொழில் முனைவோர் மேம்பாடு கூட்டுறவு துணை அமைச்சர் டத்தோ ரமணனுக்கு அவர் நன்றி கூறிக்கொண்டார். இந்த வீடமைப்பு திட்டத்தில் வீடுகள் வாங்கியவர்களில் அறுபது சதவீதம் பேர் நேசா கூட்டுறவு கழகத்தை சேர்ந்த உறுப்பினர்கள் என்று அவர் விளக்கினார். அதே வேளையில் வீடுகள் வாங்கியவர்களுக்கு இலவச ஸ்டாம்ப் டியூட்டி, பத்து சதவீதம் கழிவு சலுகைகள் வழங்கப்பட்டது என்று டத்தோ சசிகுமார் பழனியப்பன் கூறினார். ரந்தாவ், கோலா சாவாவை தொடர்ந்து மற்ற மூன்று மாநிலங்கள் நேசா கூட்டுறவு கழகத்திற்கு சொந்தமாக நிலங்களில் புதியதாக வீடமைப்பு திட்டங்களை மேற்கொள்ள உள்ளது. குருவிகளுக்கு கூட சொந்த வீடு உள்ளது. அதேபோன்று நேசா உறுப்பினர்கள் சொந்த வீடுகளை கொண்டிருக்க வேண்டும். இதுவே நேசாவின் இலக்கு. நேசாவின் இம்முயற்சி வெற்றி பெற உறுதுணையாக இருந்த அனைத்து தரப்பினருக்கும் டத்தோ சசிகுமார் பழனியப்பன் இறுதியாக நன்றி தெரிவித்துக் கொண்டார்.
ஏறக்குறைய ஒரு இருபது ஆண்டுகளுக்கு ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு நம்ம நேசா கூட்டுறவு கழகம் ஒரு இந்த ஹவுசிங் ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கப்படுறப்ப பல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆரம்பிச்ச ப்ராஜெக்ட் இது பட்டு நில பட்டா நடந்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எயிட்டி டூ எயிட்டி ஃபைவ்ல நடந்தது. அதனால நம்மளுக்கு பல சிரமங்களை பல சிரமங்கள் அடைஞ்சோம். இதுக்கு அந்த காலகட்டத்தில் அந்த சிசிசி காலகட்டத்தில் சொல்லுவாங்க, அந்த சிசிஎஃப் சொல்லுவாங்க, சிசிசி காலகட்டத்தில் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் அதிகமான பிரச்சனைகளை நம்ம நேர்கண்ட ஏற்பட வேண்டியது இருந்தது. அதுக்கு நமது கோஆபரேசி மினிஸ்டர், டிப்யூட்டி மினிஸ்டர் டாக்டர் ரமணன் அவர்கள் மிக்க ஆலோசனை கூறி நம்மளுக்கு உதவி புரிந்தார். அவர் எப்போதும் சொல்ற ரெண்டே வார்த்தை நீங்க சொல்லுவீங்க, no problem, we can settle. ரெண்டாவது, இந்தியர்கள் எல்லாமே ஒற்றுமையா இருங்க. நான் ரெண்டு தடவை பார்த்தேன், ரெண்டு தடவை சொன்னது ஒரே வார்த்தை. ஆக்சுவலி அன்னைக்கு ஒரு ஆர்டிஎம் அவரோட இன்டர்வியூ பார்த்திருந்தேன், அப்பயும் அதே சொல்றாரு, எல்லாரும் ஒற்றுமையா இருப்போம் தான் சொல்றாரு. டத்தோ உங்களுக்கு நன்றி டத்தோ. அதனை அடுத்து எங்களுக்கு எஸ்கேஎம் தாபோ மோடல் புசிங்கான கொடுத்தாங்க. அதாவது ஒரு கம்பெனிஸ் நம்ம பேங்க் டிராஃப்ட் எடுக்கிறதும் சரி, நம்ம சில அதாவது பேங்க் டிராஃப்ட் எம் ஃபைனான்ஸ் சொல்லுவாங்க. அதாவது நீங்க ஒரு பேனல் ஆகணும் எம் ஃபைனான்ஸ், அதுக்கு நம்ம வந்து பேங்க்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து வெரி டிஃபிகல்ட்டி, நம்ம ரொம்ப கஷ்டத்தை அடைஞ்சோம். அதுக்கு நம்ம எஸ்கேஎம் ஆஃபீஸர், மாநில எஸ்கேஎம், விலையா மாநில எஸ்கேஎம் ஆஃபீஸர், ஹெச்கியூ ஆஃபீஸர் வந்து நம்மளுக்கு வந்து நிறைய உதவி செய்தாங்க. ஒரு நம்மளுக்கு அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு ஒரு ஃபைவ் மில்லியன் தபங் மாடல் புசிங்கானும் நம்மளுக்கு குறைந்த இன்ட்ரெஸ்ட்ல கொடுத்தாங்க. என்றுக்குமே என்றுமே அவங்களோட உதவியை நம்ம என்னைக்குமே மறக்க முடியாது. எஸ்கேஎம் terima kasih lot. நான் இதுக்கு முன்ன சொன்னது மாதிரியே இந்த நிலம் வந்து ஏறக்குறைய நாற்பது ஆண்டுங்களுக்கு ஆரம்பிக்கப்பட்டோம். அதில் அதிகாரப்பூர்வமாக எஸ்கேஎம் துணை எக்ஸிகியூட்டிவ் ஆஃபீஸர் டாக்டர் உமார் சாலிம் அவர்கள் அதிகாரப்பூர்வமாக திறந்து வைத்தார். அதில் வந்து ஏறக்குறைய அறுபத்தெட்டு வீடுகள், அறுபத்தி ரெண்டு வீடுகள் டபுள் சிங்கிள் சிங்கிள் செமிடி, ஆறு வீடுகள் பங்களோ. நம்மளோட ஜிடிபி டேர்ன் ஓவர் வந்து இந்த ப்ராஜெக்டில் பார்த்தீங்களா, முதல் ப்ராஜெக்ட் இருந்தாலும் நம்மளோட ஜிடிபி வந்து ஒரு தேர்ட்டி மில்லியன் ஆகும். நம்ம நேசா மெம்பர்களுக்கு என்ன செய்யணும்னா, முதல் ப்ராஜெக்ட் இருந்தாலும் குருவிகளுக்கு கூட கூட இருக்கு, ஒவ்வொரு இந்தியர்களுக்கும் ஒரு வீடு இருக்கணும். அதை மட்டும் இல்லாமல் நேசா மெம்பர்களுக்கு வந்து முடிஞ்ச வரைக்கும் ஒரு வீடு இருக்கணும்னு எங்க வாரியக்குழு முடிவு பண்ணி நேசா திட்டத்துல வீடு வாங்குறவங்களுக்கு முதல் வீடா இருந்தாலும் சரி, ரெண்டாவது வீடா இருந்தாலும் சரி, நாம வந்து முதல் படியாக அவங்க அந்த டியூட்டி ஸ்டாண்ட் வந்து நாமளே அப்சார்ப் பண்ணணும் என்பது மகிழ்ச்சியோட தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஹவுசிங் ப்ராஜெக்ட்ல வாங்கின எல்லா நேசா மெம்பருக்கும் மெம்பர்களுக்கும் ஆரம்ப கால டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் நம்ம கொடுத்தோம் என்பதையும் பெருமையாக சொல்லிக்கிறோம். இங்க இருக்கிற கிட்டத்தட்ட அறுபத்தெட்டு வீடுல ஏறக்குறைய ஒரு ஐம்பது விழுக்காடு, forty forty five to fifty விழுக்காடு இது வந்து நேசா அங்கத்தினர் என்பதில் மிக பெருமையுடன் மகிழ்ச்சியுடன் கூட கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த வீடமைப்பு திட்டத்திற்காக கோவிட் காலத்துல எங்களுக்கு உறுதுணையா இருந்த இருந்த கன்சல்டன்ட் ஹெச்எம்எஸ்கே திரு ரவி அவர்களும் விஜய் அவர்களும் கான்ட்ராக்டர் தேவசாயக சகாயம் அவர்களுக்கும் எனது மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா கோவிட் காலத்திலையும் சொல்லிட்டு அந்த நம்ம வந்து மிகப்பெரிய பிரச்சனைகளை நம்ம சந்திச்சோம். டிசிசி அப்ரூவலுக்காக அந்த நம்ம ஐடபிள்யூகேல வந்து கிட்டத்தட்ட நம்ம three to six months we having lot of problem. நம்மளோட கன்சல்டன்ஸ் நேரடியாக வந்து நம்மளுக்கு வந்து அவங்களோட சொந்த ப்ராஜெக்ட் மாதிரி நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க. எல்லாமே என்ன காரணம்னா இந்தியன் என்ற உணர்வு தான். அவங்களுக்கு எகெயின் நன்றி ரவி, நன்றி. இது நீஸ் இந்த எல்லா முயற்சிகளுக்கும் இந்த எல்லா வெற்றிகளுக்கும் இந்த நேசா கூட்டுறவு வாரிய உறுப்பினர்கள் மேற்கொண்ட கடினமான முயற்சியின் பெருமையை சாரும். இத்தருணத்தில் தோளாக தோள் நின்று அனைத்து ஒத்துழைப்பும் வழங்கிய வாரிய குழு உறுப்பினர்களுக்கும் அங்கத்தினருக்கும் எனது மன் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் தெரிவித்துக் கொள்கிறேன். இறுதியாக.